ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ பழைய பாத்திரங்கள் வந்து நிறையா இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி வடுவடுவாக இல்லை அழுக்கு, ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா துரு அங்கங்கே வந்து லைட்டாக வேறு ஏற ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் சில இது போகும், சில இது போகாது. ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு போயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாத்திரம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம டெய்லி வந்து வீட்டுக்கு பொருத்தி வைப்போம் இல்லையா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படி இல்லைன்னா பத்தி. ஸோ அதோட இதுதான். அந்த இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் வச்சு தேய்ச்சிட்டுறதுலேயே தெரியும் உங்களுக்கு. ஸோ பாருங்க, அங்கே வந்து ஒரு மாதிரி வடுவடுவாக இருக்கு இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து சூப்பராக நம்ம தேய்க்க தேய்க்கவே போயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது வந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக வச்சு தான் தேய்ச்சி கொடுத்தேன். ஸோ இப்போயே எவ்வளோ தூரம் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நான் அந்த பாத்திரம் ஃபுல்லாத்தையுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்க போகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து நார்மலாக கையில் தேய்ச்சி விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லாவும் கொஞ்சம் அந்த இது எல்லாமே சீக்கிரம் கொஞ்சம் கிளியர் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபில் அடியில் இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து இது அது என்னது கொஞ்சம் அழுக்கு பிடிச்சி அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக துரி ஏறி இந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் சரி இப்போ இதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பாத்திரத்தை எடுத்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அந்த ஒரு மாதிரி வடுவடுவாலாக இருந்துச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது அது எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆயிரும். பழைய பாத்திரம் வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே புதுசு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பாத்திரங்கள் வந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க, இல்லை அப்படியே போட்டுறாதீங்க. அடிக்கடி இந்த மாதிரி வந்து இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கிளாத் மாதிரி வச்சு தேவையில்லாத பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தூசி பிடிக்காமல் துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதை எல்லாத்தையுமே வச்சு கட்டி நீங்கள் வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப நாளைக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அந்த துணியை மாற்றிட்டு நீங்கள் வேறு துணியில் கட்டி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது பாத்திரங்கள் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நல்லா அழுக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் துரு பிடிச்சி இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு திடீர்னு அந்த இது தேவைப்படும் போது நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம இன்னும் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் போய் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் இதை எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நீங்கள் தண்ணியில் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த சாம்பல் வந்து எல்லாமே போயிடும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் நான் போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாத்திரம் எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா. ஸோ க்ளீன் பண்ணோன்னே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.